Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, அப்பா, என் வாழ்க்கையே போராட்ட களமாக இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் இருந்து நான் எப்பொழுதுதான் விடுபட போகின்றேன்? என் வாழ்க்கையில் சந்தோஷத்தையே அனுபவிக்க முடியாதா என்று தவிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது காலம்தான் உனது அனைத்து கஷ்டங்களும் முடிவு காலம் வரப்போகிறது. நான் திரும்ப திரும்ப கூறுவதால் என்னை நீ அலட்சியம் செய்கிறாய். என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்ததில்லை. முதலில் பல சோதனைகளை சந்தித்தாலும் முடிவில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு இப்பொழுது நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன் காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. நான் கூறுவதை நம்பிக்கையோடு கேள். உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்து தூய மனதுடன் உனக்கு வேண்டியதை கேள். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ சில விஷயங்களை மறந்துதான் ஆக வேண்டும். நல்லதோ கெட்டதோ அது நடந்து முடிந்த பிறகு, அதை அனுபவித்த பிறகு அதை மறந்துவிடு. எதுவும் நடக்காததைப் போல புதிய ஒன்றை தீர பழகிக்கொள். அந்த புதிய ஒன்றைத்தான் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தர வேண்டும். பல நிகழ்வுகளை நீ மறக்காமல் மனதில் வைத்திருப்பதால் அந்த நிம்மதி உன்னை மறந்துவிட்டது. ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலை செய்துவிட்டது. அதனால் தான் உன் அப்பா நான் கூறுகிறேன், எதை நினைத்தும் பயப்படாமலும் யோசிக்கவோ குழப்பம் அடையவோ வேண்டாம். மறதி இல்லாத நேரத்தில் மன கட்டுப்பாட்டோடு இருக்க பழகிக்கொள். உனக்கு பிடிக்காதது உனக்கு பிடிக்காதது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்துவிடு. வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் விமர்சனம் செய்வதையும் விட்டுவிடு. மனப்பக்குவத்தை வரவழைத்துக்கொள். உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது நடக்கவில்லை, நீ ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலானது ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் நீ பயப்படாதே. உனக்குள் மகிழ்ச்சி என்ற தீபத்தை நான் நிச்சயம் ஏற்றுவேன். விரைவில் உன் கஷ்டங்களை தலையணையோடு நீ பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும்.
இரவில் நீ வடிக்கும் இரவில் நீ வடிக்கும் கண்ணீர் துளிகளை நான் அறிவேன். நிம்மதியாக உறங்கி எத்தனை இரவுகள் ஆனது என்று மனபாரம் அடைகின்றாய். இது எல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சியில் இருக்கப் போகின்றாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுறப் போகிறது. நீ கவலைப்படாமல் இரு. அனைத்தும் நான் நடத்தி தருகிறேன். உன் அப்பா அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். சாயப்பா இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? அனைத்தும் சாயப்பா பார்த்து கொள்வார். சாயப்பாவின் மீது பாரத்தை சுமந்துவிடும். அவர் பார்த்து கொள்வார். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.